திகட சக்கர செங்கரம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை திகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம். மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே. அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் வேலாயுதம், ஏஎல்பி ஜோதிடர். Gnanavel யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பை பார்க்க போகிறோம். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதிடம் வேதத்தின் ஆறு அங்கங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் ஒன்று. பழங்காலங்களின் முதலே மனித வாழ்க்கையின் நிகழ்வுகளை முன்னதாக அறிவிக்கக்கூடிய அருங்கலை என்றால் மிகையாகாது. அதனால்தான் இன்றளவும் மக்கள் ஜோதிடத்தின் மீது அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள். இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் மனிதன் பிறந்து பல இன்னல்களுக்கு ஆளாகுகின்றான். அவனை சரியான முறையில் வழிகாட்டுவதற்கு ஒரு சிறந்த கருவி தேவைப்பட்டது. அதற்காக இறைவன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் இவைகளின் அடிப்படையில் மனித வாழ்வு எவ்வாறு இயங்குகிறது என்பதனை அவனுக்கு முன்னதாக அறிவிப்பதற்கு ஒரு வழியை உருவாக்கினார். அதுவே ஜோதிடம். ஜோதிடம் சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டு பிறகு பார்வதி தேவி, நந்தியம்பெருமான், திருமால், பிரம்மன், நாரதர் மற்றும் பார்வதி மூலமாக முருகப்பெருமான், அகத்தியர், பதினெண் சித்தர்கள் இவர்கள் அனைவரும் ஜோதிடத்தை கற்று மனித வாழ்விற்கு வழிகாட்டுவதற்கு அவரவர்கள் புரிதலுக்கு ஏற்ப ஜோதிட நூல்கள் வகுத்துள்ளனர். ஜோதிடத்தை ஜோதி கூட்டல் இசம் என்று பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும்போது கடவுளின் கண்களில் இருந்து வரக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற ஒரு பொருளும், ஜோதி கூட்டல் இடம் அப்படின்னு பிரிச்சோம்னா வழி தெரியாதவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளியாக இருப்பதனால் ஜோதிடம் அப்படின்னும், ஜோ கூட்டல் திடம் உறுதியான திடமான விஷயங்களை கூறி உங்களை வழிகாட்டுவது ஜோதிடம் அப்படிங்கிற பொருளும் வரும். ஜோதிடத்துல மொத்தம் ஆறு பிரிவுகள் உள்ளது. அது என்னென்ன?
கணிதம், கோலம், ஜாதகம், பிரசன்னம், முகூர்த்தம், நிமித்தம். கணிதம் அப்படிங்கிறது ஜாதகத்தை கணிக்க பயன்படுத்தப்படுவது. கோலம் அப்படிங்கிறது ஒன்பது கிரகங்களின் நிலைகளை குறிப்பது கோலம். ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி இதனை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவது ஜாதகம். பிரசன்னம் என்பது ஜாதகம் அல்லாதவர்களுக்கு ஜோதிடம் பார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. முகூர்த்தம் என்பது காலக்கணிதம். அதாவது ஒரு நபருக்கு இந்த நேரத்துல நம்ம இந்த விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா அவருக்கு வாழ்க்கையில மேலும் மேலும் சிறப்பா இருக்குமா அப்படிங்கறத கணிக்கிறதுக்காக உதவுவதுதான் முகூர்த்தம். நிமித்தம் அப்படிங்கிறது சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேள்வி, ஜோதிட ரீதியான ஒரு கேள்விக்கு அல்லது ஒவ்வொரு நல்ல காரியம் துவங்கும் போதும் சகுனம் பார்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நிமித்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆறு பிரிவுகள் ஜோதிடத்துல இருக்கு. பாரம்பரிய ஜோதிட முறைக்கும் இன்று இருக்கக்கூடிய ஜோதிட முறைக்கும் சில வேறுபாடுகள் உள்ளது. காலத்திற்கு தேவைக்கு ஏற்ப பிற்காலத்துல வந்த ஜோதிட நிபுணர்கள் ஜோதிட முறையில சில மாறுதல்களை கொண்டு வந்திருக்காங்க. வேதகால ஜோதிடம் தற்பொழுது பார்க்கக்கூடிய ஜோதிடங்களுக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. சரி, ஜோதிடம் எத்தனை வகைப்படும்? ஜோதிடம் வேத ஜோதிடம் அல்லது பாரம்பரிய ஜோதிடம், அது இல்லாத இருக்கக்கூடிய சில முறைகள் பிருகுநாடி ஜோதிடம், சந்திர நாடி ஜோதிடம், கேபி ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம், நட்சத்திர ஜோதிடம், எண் ஜோதிடம், அட்சய லக்ன பத்ததி, இது எல்லாம் வேறு வேறு முறைகளாக இன்னைக்கு பழக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஒரு ஜாதகம் எழுத ஆரம்பிக்கும் போது இந்த வரிகளை நீங்க பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லக்யதே ஜென்ம பத்திரிகா அப்படிங்கிற வரி இருக்கிறத நீங்க பார்த்திருக்க கூடும். அதாவது இந்த பூமியில பிறந்த இந்த குழந்தையுடைய சௌக்கியம் மற்றும் இந்த குழந்தையினுடைய குல சம்பத்து, இந்த குழந்தை அடையக்கூடிய பதவி மற்றும் பூர்வ புண்ணிய பலன்களை பற்றிய அறிவிக்கை இது அப்படிங்கிறது தான் ஜாதகத்திற்கான விளக்கம். இதை எழுதிட்டு தான் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கணிப்பாங்க. ஜோதிடம் ஒரு கால கண்ணாடி. கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் ஆகியவற்றை கிரகங்களின் நிலைப்பாடுகளை கொண்டு கணிக்க பயன்படுகிறது.
வருமுன் காப்பதே சிறந்தது என்பது போல ஜோதிட கிரக நிலைகளை கொண்டு ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சாதக பாதக நிலைகளை கணிக்க முடியும். அதனை கொண்டு மனிதன் தன் வாழ்வை அறிவு சார்ந்து செலுத்துகின்றான் என்றால் அவன் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி அடைய ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த ஜோதிடம் கண்டிப்பாக அமையும். ஜோதிடம் என்றால் என்ன அப்படின்ற கேள்விக்கு என்னோட புரிதலுக்கு ஏற்ற பதிலைத்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இதுல சில மாறுதல்கள் இருந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.